கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் ஜாய் குட் நியூஸ் டிவி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியாக தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக அதிகமாக நீங்கள் ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அந்த காலங்கள் மாறும்போது நமக்கு சில தேவைகள் இருக்கிறது. ஒரு நல்ல பணிக்கு, இந்த நல்ல இந்த டிவி ஊழியத்திற்கு தேவையாக தேவையாக ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று தேவைப்படுகிறது. கர்த்தர் உங்களோடு பேசினால் என்ற உதவியை கொடுத்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட தெரிந்தெடுப்பு என்ற ஒரு தலைப்பில் உங்கள் மத்தியிலே நான் ஒரு செய்தியை நான் வைக்க விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக நீங்கள் முழுசும் வாசிக்க வேண்டாம். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தை நீங்கள் பின்னால் நீங்கள் படித்து பாருங்கள். அன்பானவர்களே, சவுல் ராஜாவாக இருந்தபோது தேவ சித்தத்தை செய்யாததினாலே கர்த்தர் அவரை புறக்கணித்தார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அதற்காக சாமுவேல் தீர்க்கதரிசி கூட தேவனுடைய சமூகத்திலே அவர் அப்படியே விழுந்து கிடக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போது தேவன் அவரை தட்டி எழுப்பி, எந்த மட்டுக்கும் நான் புறக்கணித்த அந்த சவுல் ராஜாவுக்காக நீ இருப்பாய், துக்கித்து கொண்டிருப்பாய். இப்போது நீ எழும்பி நீ பெத்லகேம் ஊரானாகிய ஈசா இடத்துல நீ கடந்து போ. அங்கே அவனுடைய குமாரரில் ஒருவனை நான் நான் தெரிந்தெடுத்து ராஜாவாக்குவேன் என்று கர்த்தர் சொன்னார். அப்போது சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு ஒரு பயம். நம்ம போகும்போது சா சவுல் ராஜா இதை அறியும் போது என்னை கொன்று போடுவானே. அதற்கு கூட ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ஒரு பலி விருந்துக்கு நீ கடந்து செல், கர்த்தருக்கு பலியிட வந்தேன் என்று சொல்லி ஒரு காளையை கையோடே நீ எடுத்து செல் என்று சொல்லுவார். அப்போ அங்கே போகும்போது அந்த ஈசாய் அவங்க பிள்ளைகள் எல்லாரோடும் நாம் பெரிய அந்த அதிபதிகள் எல்லாரும் என்ன என்று கேட்கும்போது, அது நான் பலியிட வந்தேன், பலிக்கான பலியிட வந்தனால நீங்கள் எல்லாரும் ஆயத்தமாகி வாருங்க, பரிசுத்தத்தோடு வாருங்க, நம்ம பலி விருந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லாரும் வராங்க. வரும்போது அந்த ஈசாயுடைய மூத்த மகன் எலியாப்பு வருகிறார். வரும்போது சாமுவேல் தீர்க்க நினைக்கிறாரு, இவனைத்தான் அபிஷேகம் பண்ண வேண்டுமோ என்று நினைக்கும் போது ஆண்டவர் தடைப்படுத்துகிறார், இவன் அல்ல. இப்படி அடுத்த மகன், அதுக்கு அடுத்த மகன், அவருடைய ஏழு குமாரர்களும் அந்த சாமுவேல் தீர்க்கதரிசியை கடந்து செல்லும்போது யாரையுமே ஆண் அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி செலக்ட் பண்ணலை. அப்போது சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்குறாரு, உன்னுடைய குமாரர்கள் இவ்வளவு பேர் தானா? அதற்கு அந்த தாவீதுடைய தகப்பனார் ஈசாய் என்ன சொல்கிறார் என்றால், கடைசி ஒருவன், எட்டாவது மகன், அவன் ஆடுகளை மேய்க்க கடந்து போயிருக்கிறான், சரி அவனை அழைப்பி என்று சொல்கிறான். பாருங்க, எட்டாவது மகன், கடைசி மகன், சொல்லப்போனால் அவன் செல்லமாக வீட்டில் வளர வேண்டியது. அதுக்கு முந்தின அண்ணமார் தான் ஆடுகளை மேய்க்க போகணும், இல்லைன்னா தம்பிக்கு கூட துணைக்கு ஒரு அண்ணன் போயிருந்திருக்கணும். அவனை என்ன நோக்கத்தோடு அனுப்பி வச்சாங்கன்னு தெரியல. அந்த எட்டாவது மன மகனாகிய தாவீது அந்த ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். ஆள் அனுப்பி தாவீதை அழைத்து கொண்டு வரும்போது பாருங்க, அந்த ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அல்லேலூயா. தெரிந்தெடுப்பை பாருங்க, அருமையாக தேர்ந்தெடுப்பு. ஒருவேளை அந்த வீட்டில் எட்டாவது பிள்ளை, சும்மா உலகத்தில் சொல்லுவாங்க எட்டாவது பிள்ளை வந்து வெட்ட அப்படி சும்மா, அது உண்மையோ பொய்யோ தெரியல, உண்மையே இல்லை.
அப்படி சொல்லுவாங்க, எட்டாவது வெட்டான்னு. அப்போ ஒன்றுக்கும் உதவாது. இப்போ இந்த தகப்பனாரும் இந்த கடைசி இந்த செல்ல பையனை ஆடு மேய்க்க அனுப்பி இருக்கிறாரு பாருங்க. அவருக்கு மனசில் என்ன தோணுச்சோ. ஆனால் அந்த பையனை ஆண்டவர் வந்து என்ன செய்தார்? அபிஷேகம் பண்ணார். கர்த்தருடைய தெரிந்தெடுப்பு ஒருவராலும் யாரா எல்லாராலும் கைவிடப்பட்டு போயிருந்தாலும், எல்லாரும் வெறுத்து தள்ளினாலும் தேவன் வெறுத்து தள்ளலை, தேவன் வெறுத்து தள்ளலை. இன்றைக்கு அநேகருடைய உள்ளங்களில் கர்த்தர் வெறுத்து விட்டாரோ, அவர் தள்ளி விட்டாரோ என்று அநேகருடைய உள்ளங்கள் இருக்கும். சின்ன கஷ்டங்கள், சின்ன பிரச்சனைகள் வந்த உடன்தானே ஆண்டவர் என்ன மறந்துட்டார். இப்போ தாவீது ராஜா, இந்த தாவீது கூட, சின்ன தாவீது கூட சொல்லி இருந்திருக்கலாம், எங்கள் எங்கள் அப்பா என்ன வெறுத்தனால தானே நான் ஆடு மேய்க்க போனேன், என் கூட துணைக்கு ஒருவர் வரு வருவார் இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அந்த சின்ன தாவீது ஆடுகளை மேய்க்கிறார், ஆடுகளை மேய்க்கிறார். அது ஒரு இந்த இஸ்ரவேல் ஜனங்களையே ஆளப்போகிறவர். முதலாவது வந்து அவருக்கு வந்து ஒரு ட்ரைனிங், ஆடுகளை மேய்க்கக்கூடிய ட்ரைனிங். அந்த ட்ரைனிங்கில் அவர் நல்ல நல்ல மேய்த்திருப்பாராக இருக்கும். ஆண்டோடைய கிருபையினால் தாவீதோடு கூட ஆண்டவர் இருந்திருக்கிறார். ஆகையினால தான் கர்த்தர் அவனை தெரிந்தெடுத்து, ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், பயத்தோட கர்த்தர் அவருக்கு கிடைத்த பணியில் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியினால்தான் இந்த உயர்வுக்கு உயர்வுக்கு ஆண்டவர் கொண்டு வரப்பட்ட அவர் கொண்டு வரப்பட்டார். சங்கீதம் இருபத்தைந்து பனிரெண்டில் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். இந்த சின்ன தாவீதுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அந்த சின்ன வயசுலேயே இருந்திருக்க இருந்திருக்கிறது. ஆகையினால தான் கர்த்தர் அவருடைய வழியை போதித்து அவரை நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. இது உண்மையான காரியம். இல்லை, சின்ன பிரச்சனை வந்த உடனே தானே எவ்வளவு சோர்ந்து போகிறோம். ஆண்டவர் நமக்கு நித்திய ஜீவனையே தருவேன்னு சொல்லியிருக்கிறாரே, அப்புறம் எதுக்கு இந்த உலக உலக பிரகாரமான காரியங்களுக்காக நாம் மனம் உடைஞ்சி சோர்ந்து கர்த்தருடைய பணியை செய்யாமல் இருக்கிறோம் இருக்கணும். ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கணும். இந்த மாதிரி பார்க்கும்போது அந்த சின்ன தாவீது சங்கீதம் முப்பத்தி மூன்று பனிரெண்டில் சொல்லப்படுகிறது, கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. நாம் இந்த ஜீவனுள்ள ஆண்டவரை தெரிந்தெடுத்திருக்கிறோமா?
தெரிந்தெடுத்திருக்கிறோமா? அவர் நம்மை தெரிந்தெடுத்துதான் அவர் தன்னுடைய ஜீவனையே இந்த உலக மக்களுக்காக சிந்தி பரிசுத்தமான இரத்தம் சிந்தப்பட்டது. எந்த பாவமே செய்யாத இரத்தம் சிந்தப்பட்டது. நமக்காக இரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இந்த உயிர்த்தெழுந்த தேவனை நாம் தெய்வமாக நாம் கொண்டிருக்கிறோமா? அவரையே தானே, அவரை தானே நம்ம ஆராதிக்கிறோம், அவரை தானே ஆராதிக்கிறோம். எல்லாம் யோசித்து பாருங்க. நமக்காக ஜீவனை தந்த தேவன், நம்மை ரட்சித்தவர், நமக்கு நித்திய ஜீவனை தருவேன் என்று வாக்களித்தவர், அவரையே நம்ம தெய்வமாக கொண்டீர் கொண்டிருக்கிற ஜனங்கள் பாக்கியம் உள்ளது. இன்னுமாய் பார்க்கும்போது சங்கீதம் நூற்றி முப்பத்தஞ்சு நாலில் கர்த்தர் யாக்கோபை தமக்காகவும் இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாகவும் தெரிந்து கொண்டார். உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்ட விசேஷமான ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவர் தமக்கென்று யாக்கோபையும், அந்த யாக்கோபு தான் இஸ்ரவேல் என்று பெயர் பெறுகிறார், தமக்கு சொந்தமாகவும் அவர் என்ன செய்தாராம்? தெரிந்து கொண்டார். இன்றைக்கு நம்மையும் தெரிந்து கொண்டனால தான் இந்த கிரு இந்த கிறிஸ்துவை நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அவர் நம்மை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஆகையினால தான் அவருடைய பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. இன்னுமாக நாம் பார்க்கும்போது பாருங்க, நீதிமொழிகள் ஒன்று இருபத்தொன்பதில் சாலமோன் ராஜா சொல்லுகிறாரு, அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ குடும்பங்களில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள். தெரிந்து கொள்ளவே இல்லை. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் குறைந்து கொண்டே வருகிறது, குறைந்து கொண்டே வருகிறது. சிலர் சொல்லுவாங்க, இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்ட கள்ளர்கள் ஒருவன் கடைசி நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துக்கு வரும்போது என்னை நினைத்தருளும் என்று சொன்னாரே, அப்போ ஆண்டவர் இன்று நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய் என்று சொன்னார். கடைசி நேரம் பார்த்துக்கிடலாம், அது அவனுக்கு கிடைத்த நேரம். ஆனால் நமக்கு கிடைத்த நேர நாட்களில் நம்ம அறிவை வெறுக்கவே கூடாது. நம்ம கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதை வெறுக்கவே கூடாது, அந்த அறிவை வெறுக்கவே கூடாது. ஆண்டவர் இன்றைக்கு அநேகரை அநேகருக்கு வாழ்க்கையில் பல சோதனைகளும் பல புடமிடுதலும் உருவாகிறது இல்லையா? ஆண்டவர் யோபை புடமிட்டார், சோதித்தார். அது வந்து விசுவாச சோதனை. ஆனாலும் கொஞ்சம் கடினம்தான். யோபுக்கு ஏற்பட்ட நிலைமை மம மகா பயங்கரம். ஆனாலும் ஆண்டவருக்கு தெரியும். அந்த சாத்தான் போய் அங்கே அந்த எல்லாருக்கும் மத்தியில் நிற்கும்போது ஆண்டவர் கேட்டார், என் தாசனாகிய யோபுவின் மேல் கண் வைத்தாயோ? ஆமாம், நீர் அவரை சுற்றி வேலி வைத்திருக்கிறீர். வேலி, அந்த வேலியை நீர் எடுத்து பாரு, அப்போ நடக்கிறது என்னன்னு. சரி, அந்த வேலியை நீ எடுத்து போடு. ஆனாலும் ஆண்டவருக்கு அந்த யோபுவின் மேலே நல்ல விசுவாசம் உண்டு. நீ வேலியை எடுத்து பாரு. அவனுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலைகள், அழிவுகள், பிள்ளைகள் எல்லாம் மரித்தார்கள். அவருடைய சொந்த நிலங்கள், அவருடைய ஆடு மாடுகள், ஒட்டகங்கள் எல்லாம் அழிந்தது, எல்லாம் அழிந்தது. இப்போ எல்லாம் ஒன்றுமே இல்லாமலான் எல்லாமே அழிந்து விட்டது. ஆனாலும் கர்த்தர் மேல் தைரியமாக விசுவாசத்தோடு இருக்கிறார். அவருடைய மனைவி கூட, இன்னும் நீர் உம்முடைய உத்தமத்திலே இருக்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொல்லும்போது கூட கர்த்தரிடத்திலிருந்து நன்மை பெற்ற நாம் தீமையும் அனுபவிக்க வேண்டாமோ? அவர் என்னை புடமிடுகிறார். நான் சோதிக்கப்பட்ட பின் பொன்னாக விளங்குவேன். பாருங்க, மாம்சம் எல்லாம் புண்ணு, இந்த தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் என் சொந்த கண்களாலே என் இயேசுவை, என் நேசரை நான் காண்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எவ்வளவு விசுவாசம் பாருங்க, எத்தனை விசுவாசம். ஏசாயா நாற்பத்தெட்டு பத்தில் சொல்லப்படுகிறது, இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொண்டேன். எத்தனை பேர் என்னை உபத்திரவத்தின் குகையில தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். யோபு பக்தன் உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம்.
யோபுவை போல யாருக்குமே கஷ்டம் யாருக்குமே வரல, வரவே இல்லை. பாருங்க அன்பானவர்களே, எல்லாவற்றையும் சகித்த யோபு அவர் அவர்தான் புடமிட்டிருக்கிறார், உண்மையான புடமிடுதல். இன்றைக்கு கொஞ்சம் கஷ்டம் வந்த உடனே இதே தான் அனுபவிக்கிறேன்ட்டு, இதே தான் நம்ம ஆண்டவருக்கு சமூகத்தில் நம்மை தாழ்த்தி நம்மை ஒப்பு கொடுக்க எந்த நிலையிலும் அவருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்கிறதை மறந்து விடவே கூடாது, மறந்து விடவே கூடாது. தேவ சமூகத்திலே நாம் அமர்ந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? வேத வசனங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், ஜெபிக்க வேண்டும், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைய வேண்டும். அன்பானவர்களே, இந்த ஆண்டவர் ஒரு கிராமத்தில் போவார். அங்கே மாத்தாள் மரியாள் ரெண்டு சகோதரிகள், அவருடைய சகோதரன் லாசரு. ஆண்டவர் இயேசு போகும்போது அந்த மரியாள் என்ன செய்வா தெரியுமா? ஆண்டவருக்கு சமூகத்தில் அமைதியாக இருந்து வேதத்தை கற்றுக்கொள்வாள். கர்த்தர் சொல்வதை கேட்டு அந்த வார்த்தைகளை கவனித்து கொள்வாள். மாத்தாளுக்கு ஒரு என்னன்னு தெரியுமா? நம்ம வீட்டுக்கு வந்தவியலை சும்மா விடக்கூடாது, போஷிக்கணும். ஆகாரம் சமைத்து கொடுக்கிற விஷயத்தில் அவங்க ரொம்ப பார் ஆர்வம் உள்ளவங்க. இப்போ என்னன்னா, மரியாள் அமைதியாக இருந்து கற்றுக்கொள்கிறாங்க. மாத்தாள் அந்த சமையல்லே கவனம் செலுத்தி பலம பலவீனமாகி அங்கே முறுமுறுக்க வாரா. என்ன ஆண்டவரே, என் சகோதரி சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கா, உங்களுக்கு கவலை இல்லையா? நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேனே, கஷ்டம்தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அவள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்தெடுத்தாள். முறுமுறுத்தது தான் காரணம், முறுமுறுப்பு தான் காரணம். இன்னைக்கு எத்தனை பேர் நாம் முறுமுறுக்கிறோம்? நம்ம கஷ்டத்தை, நமக்கு துன்பம் வருதுன்னா ஆண்டவர்கள் சமூகத்தில் மரியாளை போல அமர்ந்திருக்க தெரியாமல் நம்ம விழுந்து கிடக்கிறோமே.
அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாளாம். அன்பானவர்களே, அந்த நல்ல பங்கை நீங்களும் நானும் தெரிந்து கொள்வோமா? என்ன செய்யணும்? கஷ்டங்கள் வந்து, சிலர் கஷ்டங்கள் துன்பங்கள் வருதுன்னு பைபிளை எடுக்கவும் முடியாமல், வேதத்தை வாசிக்காமல், ஜெபிக்காமல் அப்படியே இந்த க கவலையிலேயே மூழ்கி இருப்பாங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு இல்லையா? அருமையான ஐயா பெர்க்மான்ஸ் பாடுவாங்க, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவரே நம்மை ஆதரிப்பார். பாரத்தை அவர் மேலே வைக்கணும். திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து நம்மளே தூக்கி வச்சிருக்கக்கூடாது. ஆண்டவர் நம்மை தேற்றுவார். அன்பானவர்களே, கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். அல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு தேவன் உங்களையும் என்னையும் தெரிந்தெடுத்தார் என்றால் நாம் கனி கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும். கனி கொடுக்கிறவர்களாக, ஆவியின் கனிகளை இல்லையா, ஒன்பது விதமான ஆவியின் கனிகள், அன்பு, சந்தோஷம், சமாதானம்ன்ட்டு இந்த ஒன்பது விதமான ஆவியின் கனிகளை நம்ம வாழ்க்கையில் நாம் அனுபவித்து அதை மற்றவர்களுக்கு நாம் காண்பிக்க வேண்டும். அந்த கனிகள் நிலைத்திருக்க வேண்டும். அதற்காகத்தான் தேவன் உங்களை என்னையும் தெரிந்தெடுத்தார். தாவீதை ஆண்டவர் தெரிந்தெடுக்க காரணம், முழு இஸ்ரவேலை காத்து நடத்தும்படியாக, முழு இஸ்ரவேலை வழி நடத்தும்படியாக. அவருடைய சின்ன பருவத்தில் நல்ல ட்ரைனிங், ஆடுகளை மேய்க்கிற அந்த ட்ரைனிங், அதிலிருந்து அழைப்பு பெற்று ஆடு மேய்த்திருந்த அவனை அழைத்து வந்து அபிஷே அபிஷேகித்து முழு இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அவர் தெரிந்து கொள்ளப்பட்டார். இன்றைக்கு அன்பானவர்களே, நம்முடைய குடும்பத்தில் நம்ம ஆவியின் கனிகளாலே நிறைந்து கனி கொடுக்கும்படியாகவும் நாம் நாம் ஏற்படுத்திய கனிகளை நாம் என்ன செய்ய காத்து கொள்ளும்படியாக காத்து கொள்ளும்படியாக இதற்காக நம்முடைய கனிகள் நிலைத்திருக்கும்படியாக நம்மை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகையினால நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்காக நான் ஜீவிப்பேன் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் நம்ம நாம் அவரை தெரிந்து போகவில்லை, அவரே நம்மை தெரிந்தெடுத்து வந்தார். பாவத்தின் அகோரத்தில் கடந்தோம், எப்படியெல்லாமோ வாழ்ந்தோம். ஆனால் ஆண்டவர் கைவிடாமல் நம்மை நடத்தி வைந்த வைத்த மேலான கிருபைகளுக்காக நாம் அவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். நம்ம வந்து தெரிந்து கொள்ளப்பட்ட நோக்கமே கர்த்தருக்கென்று வாழ வாழ வேண்டும், கர்த்தருக்கென்று கனி கொடுக்க வேண்டும், அந்த கனியை நிலை நிலைக்க வைக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுலை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அப்போஸ்தலர் ஒன்பது பதினைஞ்சில் கர்த்தர் சொல்லுகிறார், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறேன். தமஸ்கு வீதியில சவுல் ஆண்டவரை தரிசித்தார். சரீர பிரகாரமான கண்களை இழ கண்கள் மறைக்கப்பட்டு ஆத்ம கண்கள் திறந்தது. அனனியா தீர்க்கதரிசிக்கு வெளிப்பாடு கிடைத்தது, நீ போ, அவனை போய் அவனுக்காக நீ ஜெபியணும். அப்போ அந்த அனனியா சொல்கிறாரு, அந்த எருசலேம் முழுவதும் எல்லாரையும் கொலை செய்ய அவன் அவன் வந்து அனுமதி பெற்று வருகிறானே. ஆண்டவர் சொல்கிறாரு, அது சரிதான், ஆனால் நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை அதற்காக தான் தெரிந்து கொள் கொண்டிருக்கிறார். தைரியமாக தைரியமாக உங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் அலைந்து தெரியலைன்னாலும் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் உத்தம சாட்சியாக இருங்க. உங்கள் சாட்சியை மற்றவங்க பார்க்கட்டும், மற்றவங்க பார்க்கட்டும். நீங்கள் போய் சொல்லாண்டா நான் சாட்சியாக தான் இருக்கேன்ட்டு.
உங்கள் கனிகளால் அவங்க அறிவாங்க, உங்கள் நடத்தையினால் அவங்க அறிவாங்க. ஆகையினால் அன்பானவர்களே, ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். தேவன் தெரிந்து கொள்ளப்பட்டவன் மேல் குற்றஞ்சாட்டுகிறவன் யார்? நானே அவனை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறீர். ஆண்டவரே, தேவையில்லாத குற்றங்கள் எங்கள் எங்கள் மேல் வராதபடிக்கு நாங்களும் உமக்கு உத்தம சாட்சியாக விளங்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நாங்கள் கனி கொடுக்கிற ஜீவியம் செய்து அந்த கனி நிலைத்திருக்கவும் அநேகரை என் தேவனுக்கு முன்பாக வழி நடத்தக்கூடிய கருவிகளாக தேவரீர் எங்களையும் மாற்றும். ஆண்டவரே, ஒரு தாவீதை அபிஷேகித்து உத்தம சாட்சியாக நிலைநிறுத்தி என் இருதயத்துக்கேற்றவன், எனக்கு பிரியமானவைகளை எல்லாம் செய்வான், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான் என்று அபிஷேகித்தீரே தகப்பனே. அதே போல நாங்களும் உம்முடைய சித்தம் செய்யக்கூடியவர்களாயிருக்க கிருபை தாரும். இந்த வேளையில் என்னோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஒருவேளை சில கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவரே அதெல்லாம் உதறி தள்ளிவிட்டு அவர்களுக்கு கிடைத்த அழைப்பிலே உறுதியாய் நிலை நின்று சாட்சியாய் வாழ, கனி கொடுக்கிற ஜீவியத்தில் வாழ, அந்த கனி நிலைத்திருக்கும்படியாகவும் அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்கும்படியாகவும் கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.